ராத்திரி வேளையில தூங்கும் போதே ஓரளவுக்கு அவரிடத்துல ஒன்றாமல் காலை புத்துணர்ச்சி வராது, களைப்போட தூங்கி போயிட்டோம். கார்த்தால எழுந்திருக்கிறச்ச புத்துணர்வோட எழுந்திருக்கிறோம். அந்த களைப்பு எங்கே போயித்து? எல்லாரும் கைபேசி வைத்து கொண்டிருக்கிறோம். கிடுகிடுகிடுன்னு பேசிக்கொண்டே வந்தால் அதுக்கு இருக்கிற சக்தி குறைஞ்சுட்டே வரும். 95ன்னு ஆரம்பிக்கும், 5ன்னு நின்று போயிடும். ஷாப்பு விளக்கு எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே மின்சாரம் எங்கேயானு கிடைக்குமான்னு தேடுவோம், அதை கொண்டு போய் சொருகுவோம். ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே கிடுகிடுகிடுன்னு எல்லாத்தையும் கொடுத்துடுமா? கொடுத்த உடனே திரும்ப அது 90ன்னு காட்டும், இப்போ வேலை செய்யும். அப்போ அந்த மின்சாரம் தானே சக்தியை கொடுத்தது. அதை போல் ராத்திரி நாம் உறங்கினோமே, நாள் முழுக்க பாடுபட்டதுனால சக்தி குறைந்தது, களைப்பு வந்தது, தூங்கி விட்டோம். தூங்கும்போது எங்கிருந்து சக்தி வரும்? நாம தான் தூங்கி விட்டோமே, ஏதான மின்சாரம் புகுத்தப்படுகிறதா? எங்கிருந்து வரும்? எல்லா சக்திக்கும் ஊற்றுவாயா இருக்கிறது, ஆதாரமாக இருக்கிறது பகவான். அதனால் அவரிடத்துல நான் தொடர்பு கொண்டாலே ஒழிய அந்த களைப்பு நீங்கி சக்தி வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனந்தமயமாக அவர் இருக்கிறார். ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத்னு உபனிஷத் சொல்லுகிறது. அந்த ஆனந்தத்தை முழுக்க நாம பெற்றுக்கொள்கிறோம். அதில் ஒரு துளி அந்த ராத்திரி பொழுதுல கிடைக்கவே தான் மறுநாள் கார்த்தால புத்துணர்வோட எழுந்திருக்க முடிகிறது. அதனால பிரம்மத்திடத்திலேயே தூங்குகிறான். இது அடுத்த விஷயம் பார்த்தோம். சாதாரண தூக்கத்தை பற்றி சொன்னேன். அதில் அதிகப்படி தமோ குணம் கூட போச்சுன்னா தூக்கம் வரும்னு பார்த்தோம். அதை எப்படி தவிர்க்கணுங்கிறதையும் பார்த்துட்டோம்.